இது மெயினாக எதனால் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து அந்த சேக்கரல் போன், buttocks போனு, அதுக்கு கீழே அந்த முதுகெலும்போட கடைசி முள்ளெலும்பு tailbone, இதுதான் coccyx. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலி யாருக்கு அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் அதிகமாக வருது. ஆண் பெண்களுக்கு வந்து அதிகமாக வருகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வீட்டில் வேலை செய்கிறாங்க, டக்குன்னு ஒரு ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவாங்க. ஒரு படிக்கட்டு ஏறி இறங்கி வந்துட்டு இருப்பாங்க, ஒரு துணியை கையில் கொண்டு வந்துட்டு இருப்பாங்க, பாத்ரூமில் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க, கால் வழுக்கிட்டு விழுந்துருவாங்க. ஸோ மெயினாக அந்த ஸ்லிப்பரி சர்ஃபேஸில் டக்குன்னு ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவாங்க. விழுகிறப்ப என்ன ஆகும்னா நம்ம டக்குன்னு கையை ப்ரொடெக்ட் பண்ணிடுவோம். கீழே போய் லேண்ட் ஆகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே போய் இடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டக்ஸோட கடைசி pain. ஏன்னா அந்த pain வந்து பயங்கரமாக இருக்கும். இந்த இடுப்பு வலிக்கெலாம் நம்ம பெல்ட்டு போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கடைசியில் இருக்கிற பெயினுக்கு நம்ம பெல்ட்டும் போட முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. பெரிய அளவுக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இப்போ இதைய முறையாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை சில தடுப்பு முறைகள், தவிர்க்கும் முறைகள் இருக்குது. அதை முறையாக கையாண்டிங்கன்னா வலி நன்றாக குறைஞ்சிரும். ஏன்னா இந்த மாதிரி பெயின் ப்ராப்ளத்தோடு நான் நிறைய பேர்த்து பார்க்குறேன். இதுக்கு மெடிசன் கொடுத்தாலும் ஆயின்மெண்ட் போட்டாலும் இன்ஜெக்ஷன் போட்டாலும் கொஞ்ச நேரம் தான் குறையும். அது கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகணும்னா அது வந்து அடிபடாமல் இருக்கணும். ஃபர்தராக வந்து அதற்கு மேலே அந்த இடத்துல அழுத்தமாகாமல் இருக்கணும். எப்படி அது உட்கார்ந்தோம்னா அது அழுத்தமாயிடும், அது மறுபடியும் வந்து அதை ஒட்டுறது மறுபடியும் கிழிஞ்சிடும். ஸோ இதனால தான் இந்த மாதிரி pain வந்து குறையிறதே கிடையாது. இதுக்கு ஆப்ரேஷன் ஏதாவது பண்ண முடியுங்களா, இன்ஜெக்ஷன் ஏதாவது போடுறாங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு அப்படிலாம் ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லைம்மா, இது சிம்பிளான முறையில் தான் சரியாகணும். இது எதனால மெயினாக வருதுன்னா முக்கியமாக வந்து ஸ்லிப் ஆகிறது. அதுலேயும் மெயினாக வீட்டில் ஹவுஸ் ஹோல்டு ஆக்டிவிட்டீஸில் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப ஸ்லிப்பரி சர்ஃபேஸில் விழுகிறது, இதுதான் மெயின். ரெண்டாவது ஆண்களுக்கு மற்ற இடத்துல வர்றதுக்கு மெயின் காரணம் என்ன, ஒரு பைக்கில் போயிட்டு இருப்பாங்க, இந்த ரோடு எங்காவது குழி தோண்டி வச்சுருப்பாங்க, டக்குன்னு குழியில் இறங்கும், டம்முன்னு அடிக்கும், அப்போ வரும். ரெண்டாவது ஸ்பீட் பிரேக்கரில் டக்குன்னு ஏறி இறங்குவாங்க, ஒரு ஜம்ப் பண்ணுவாங்க. ஸோ இதில் மெயினாக வரும். அப்புறம் வந்து பஸ்ஸில் போயிட்டு இருப்பாங்க, சர்ருன்னு சடனாக ஒரு சீட் பிரேக்கர் போடுறப்ப மேலே ஏறி இறங்குறப்ப கடைசி சீட்டில் உட்காந்துருப்பாங்க, தூக்கி அடிக்கும். ஸோ அப்போ கீழே இறங்கணும் விழுவாங்க. அதுலேருந்து என்னால் நடக்கவே முடியலைங்க. நடக்கிறதுக்கு பிரச்சனை இருக்காது. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நடக்கிறதுக்கோ நிற்பதற்கோ பிரச்சனை இருக்காது. உட்காந்தாலும் உட்காந்துட்டு எந்திரிக்கிறப்ப தான் பிரச்சனை இருக்கும். இது வந்து அந்த சாதாரண இடுப்பு வலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்க முடியாது, கீழே குனிய முடியாது, இதெல்லாம் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இந்த பெயினில் வந்து பார்த்தீங்கன்னா அது கீழே tailbone pain இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப நேரம் உட்காந்தா தான் பிரச்சனை. உட்கார்றப்போ உட்காந்து எந்திரிக்கிறப்போ பிரச்சனை இருக்கும், நிற்கிறப்பவோ குனிகிறப்போ ப்ராப்ளம் இருக்காது. இது வந்து அந்த லோவர் back pain இருக்குது பார்த்தீங்களா, இந்த முதுகு ஜவ்வு ப்ராப்ளம்னாலேயோ சதைப்பிடிப்புனாலேயோ வர்ற வலிக்கும் இதுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம் இது. இதுக்கு அது போக மற்ற காரணங்கள்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. அதுலேயும் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயிற்றுல கர்ப்பப்பையில் கட்டி லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அதனால் வந்து சில நேரங்கள் வந்து ஸ்ட்ரெயின் ஆகிறப்ப வரலாம். Muscle spasm, pelvic muscle spasm, வயிற்றுக்குள்ளே இருக்கிற பெல்விஸ்குள்ளே இருக்கிற மசில் ஸ்பேசம் ஆகிற இது வரலாம். இது முக்கியமானது அடிபடுறது தான். சரி, மற்ற காரணங்கள்லாம் ரொம்ப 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 அபூர்வமான காரணங்கள்.